இறங்கி நின்னு பாருங்கடா. சின்ன முதலாவதாக நரிக்குடி சுப்பையா சேர்வை நினைவாக கருப்பூர் வீரையா சேர்வை. போட்டு போட்டு. இரண்டாவதாக ஓட்டாங்கழிச்சி நடராஜன் சேர்வை நினைவாக பிரபாகரன் ஆசிரியர் வெள்ளூர் நடேச தேவர் முத்துராமலிங்க தேவர் நினைவாக.
பைக் முன்னாடி வச்சுக்கிறேன்.
தற்பொழுது மூன்றாவதாக ஏம்பகோட்டை தர்ம முனீஸ்வரர். கவனம் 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 கவனம். முள்ளு முள்ளு முள்ளு. தற்பொழுது முதலாவதாக ஏம்பகோட்டை தர்ம முனீஸ்வரர் சுபேர் டிராவல் நிகர் சனா யுவர் நிகா. நிகர் சனா யுவர் நிகா. தற்பொழுது இரண்டாவதாக எஸ்பி பட்டணம் முகமது அவர்கள் நெம்மேலிக்காடு காத்தாயி அம்மன். மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம் மஞ்சக்குடி ஆர் கிருஷ்ணவேணி மாதவன். நான்காவதாக நரிக்குடி, ஐந்தாவதாக ஓட்டாங்கழிச்சி. ஏ அப்பா 10 வண்டி 10 வண்டி தான். ஆனால் பறக்குது. முன்னாடி போய்கிட்டே இரு, போய்கிட்டே இரு, போய்கிட்டே இரு. முன்னாடி போற பைக் ஆறு அடிக்காம போகட்டும். தற்பொழுது முதலாவதாக எஸ்பி பட்டணம் முகமது நெம்மேலிக்காடு காத்தாயி அம்மன்.
ஓ அதான் தள்ளி விட்டு ஸ்டார்ட் பண்ணிருப்பா போல.
இரண்டாவதாக ஏம்பகோட்டை தர்ம முனீஸ்வரர் சுபீர் டிராவல்
ஓ நீ ஆஃப் பண்ணா அவ்வளோ ஓரம் நிற்க வேண்டியதான்.
இல்லை இல்லை, அடுத்து எடுத்துடுறேன்.
நீ எடுத்துருமா,
பேட்ரி புது பேட்ரிண்ணே.
நிகா.
நீ எடுத்துருமா. அப்புறம்
மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம் மஞ்சக்குடி ஆர் கிருஷ்ணவேணி மாதவன். பந்தயம் சிறப்போடு கடைசி பந்தயம் நிறைவு மீண்டும் அடுத்த இதேபோல் பந்தயம் சிறப்பான முறையில் நடைபெறும் என்பதை அதவத்தூர் கிராமத்தின் சார்பாகவும் சண்முகராஜன் சேர்வைகாரர் குடும்பத்தின் சார்பாக அன்போடு அறிவிக்கின்றோம்.
நீங்க வரீங்க, நாங்க நிற்கலாம். நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு கொஞ்ச தூரம் முன்னாடி
மதமாடு எஸ்பி பட்டணம் முகமது ஆமா,
மஞ்சள் மஞ்சள் இதோட ஜாயிண்ட் பண்ணாதான் நம்ம
முதலாவதாக எஸ்பி பட்டணம் முகமது நெம்மேலிக்காடு காத்தாயி அம்மன்.
அருணாய் ஜாயிண்ட் அது மஞ்சள் ஜாயிண்ட் போடுவார். அதானே அந்த மாதிரி தானே. யாரு வரலங்கம்ல வெயில் வெயிலா வேற ஒரு பைக் ஓட்டணும்.
வெயில் அடிக்குதான். யாரு
விட்டு விட்டு வருது லீடிங் நல்லா சொல்லுங்க.
பைக் ஓட்ட தேவை
யார் என்ன
முதலாவதாக எஸ்பி பட்டணம் நெம்மேலிக்காடு, இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் அயன் நஸ்லா
நல்லா ஜம்முன்னு பந்தயம் பார்க்குற மாதிரி இருக்கும்.
மஞ்சக்குடி ஆர் கிருஷ்ணவேணி மாதவன், மூன்றாவதாக ஏம்ப கோட்டை தர்ம முனீஸ்வரர் சுபீர் டிராவல் your நிகா நிகர் தலா.
நான் நம்மள எல்லாருமே சொல்றேன், தொலைவாசி கூட
நான்காவதாக பட்டாங்காடு,
யாருண்ணே?
மூன்றாவதாக பட்டாங்காடு,
பட்டமாடு.
ஆமா போமா மாட்டேன்
முத மாடு போயிருச்சா?
போமா.
ஆ போவோம், முத மாட்டிலே போவோம். எனக்கு கேப் இருந்தால் போட்டுங்க.
மொத்தம் 10 வண்டிகள் நடைபெறுகிற பெரிய மாட்டுக்கு இரண்டாவது 10 வண்டிகள்.
அந்த முதல் சட்டை நவத்தறி
போட்டு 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 வேத்தட. முதலாவதாக எஸ்பி பட்டணம்.
ஊரியா ஓடி போன் பண்ண விடுங்க. அது வந்து பாருங்க.
வளைவு வளைவு வளைவுல ஒரு கல் இருக்கு கவனம், வளைவுல கல் இருக்கு கவனம். வரட்டு வரட்டு. ஆமா பசுபதி ஓட்டுறது. 3 3 வளைவுல கல் இருக்கு கவனம். போட்டு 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 போட்டு. முதலாவதாக எஸ்பி பட்டணம் முகமது, பட்டாங்காடு காத்தாயம்மன். வேகமா வந்துடுறேன். இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் ரயன் அஸ்லாம், மஞ்சக்குடி ஆர் கிருஷ்ணவேணி மாதவன். மூன்றாவதாக சாத்திக்கோட்டை காவண்ணா கருப்பையா சேர்வை, தேவகோட்டை பிரசாத் மொபைல். நான்காவதாக பட்டாங்காடு காத்தாயம்மன், மாவிலங்காவேல் சுந்தரபாண்டிய. ஐந்தாவதாக ஏம்பகோட்டை, ஆறாவதாக உறுதிக்கோட்டை கதிர். முதலாவதாக எஸ்பி பட்டணம் கார குறைங்க. முதமாடு எஸ்பி பட்டணம் முகமது, நெம்மேலிக்காடு காத்தாயி அம்மன். போட்டி வருகின்ற சாரதி சுப்பையா கருத்தகன்.
ஐந்தாவதாக உறுதிக்கோட்டை தொண்டைமானேந்தல்.
அண்ணா பைக் அந்த கிரிங்ஸ் ஓட்டின பையன்ட்ட கொடுத்துட்டேன் பாருங்க. பைக் அந்த கிரிங்ஸ் ஓட்டின பையன்ட்ட அங்கே கொடுத்துட்டு அங்கே தான் நிற்கிது பைக்கு.
அங்கே தான் நிற்பான், அங்கே தான் நிற்பான், அங்கே தான் நிற்பான்.
நிப்பாப்பில் பாருங்க அந்த பையன் கிரிங்ஸ் பைக் ஓட்டுவாப்புல அந்த பையன்ட்ட கொடுத்துட்டேன்.
இரண்டாவதாக சாத்திகோட்டை காவண்ணா கருப்பையா சேர்வை தேவகோட்டை பிரசாத் மொபைல். மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம் மஞ்சக்குடி ஆர் கிருஷ்ணவேணி மாதவன். அப்படித்தான் பேசணும் தமிழ்ல, நல்லா பேசுறான். முதமாடு எஸ்பி பட்டணம் நெம்மேலி காடு. 10 வண்டியில 5 வண்டி தனியா வருது. முதமாடு நெம்மேலி காடு காத்தாயி அம்மன் எஸ்பி பட்டணம் முகமது அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக சாத்திகோட்டை காவண்ணா கருப்பையா சேர்வை தேவகோட்டை பிரசாத் மொபைல். மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லா மஞ்சக்குடி ஆர் கிருஷ்ணவேணி மாதவன்.
டேய் சைடு
நான்காவதாக பட்டாங்காடு காத்தாயி அம்மன் மாவிலங்கா வயல் சுந்தரபாண்டியன். ஐந்தாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன் தொண்டைமானேந்தல் தரணி செல்வன். மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் மஞ்சக்குடி. நான்காவதாக பட்டாங்காடு மாவிலங்கா வயல். ஐந்தாவதாக தொண்டைமானேந்தல் உறுதிக்கோட்டை.
நாளைக்கு லீவு, நாளை கழிச்சுதான் ஸ்கூலு. ஏன்டா துறப்பான்னு நினைச்சிட்டு இருப்பாவே. பதமாடு எஸ்பி பட்டணம் முகமது, நெம்மேலிக்காடு காத்தாயி அம்மன் அவர்களுடைய மாடு. போட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணு. என்ன சாரதி எல்லாம் இப்படி என்னமோ சும்மா ஓட்டுறீங்களே, எப்ப போய் சேருவான்? ஓட்டுங்க வேமா. என்ன பெரிய மாடு நடுமாடு அனல் பிறந்துச்சு, சின்ன மாடு சும்மா தபக்கான் தபக்கான்னு வருது. அதத்தான் சொல்றேன், ஏக்கா ஒளிஞ்சிருக்கிறேன். முதமாடு எஸ்பி பட்டணம் நெம்மேலிக்காடு, இரண்டாவதாக சாத்தி கோட்டை தேவகோட்டை, மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் மஞ்சக்குடி, நான்காவதாக போகட்டும் பட்டாங்காடு மாவிலங்காவயல். போட்டு மாடு வந்துருச்சு. ஐந்தாவதாக உறுதிக்கோட்டை தொண்டைமானேந்தர். அதைத்தான் மோகன் நானும் சொன்னேன், மாடு ஓட்டல எல்லாரும், யாருமே ஓட்டல, எல்லாம் திராட்டுல விட்டுட்டாங்க. இப்பதான் ஓட்டுறாங்க. ஒட்டக்குடி பசுபதியா மாவிலங்காவயல் சுப்பையாவா? பையன் சரியான அனல் பறந்துருச்சு. கவனம் கவனம், பாலம் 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 பாலம். முதலாவதாக சாத்தி கோட்டை காவண்ணா கருப்பையா சேர்வை, தேவகோட்டை பிரசாத் மொபைல். பிரசாத் மொபைல்ல தான் ஒரு போன் கேட்கணும். தற்பொழுது இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம், மஞ்சக்குடி ஆர் கிருஷ்ணவேணி மாதவன். மூன்றாவதாக தற்பொழுது எஸ்பி பட்டணம் முகமது, நெம்மேலிக்காடு காத்தாயம்மன். நான்காவதாக பட்டாங்காடு காத்தாயம்மன், மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியன். ஐந்தாவதாக தொண்டைமானேந்தல் தரணி செல்வன், உறுதிக்கோட்டை மகா பைனான். தம்பி தம்பி ஐயா நல்லா இருப்ப ராஜா, கீழே வாடா, அட இங்க வாடா, பிபி அப்புறம் அடிக்கலாம்.
மாடு அடிக்க போக பாத்தியா? இன்னும் இல்லை கொஞ்சம் தண்ணி
முதமாடு சாத்திக்கோட்டை காவண்ணா கருப்பையா சேர்வை, தேவகோட்டை பிரசாத் மொபைல், கொட்டகுடி பசுபதி என்னை ஓட்டுறமார்.
மணி 10.
இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம், மஞ்சக்குடி ஆர் கிருஷ்ணவேணி மாதவன். மூன்றாவதாக எஸ்பி பட்டணம் முகமது.
எல்லாமே ஆடுது மஞ்சள்.
போண்டா வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்தி, டீ வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்தி. வளைவு வளைவு பசுபதி என்ன கவனம், வளைவு கவனம், நேரம் உள்ள விடு, வளைவு கவனம், போஸ்ட் இருக்கு, கவனம் கவனம் சாரதி கவனம், போஸ்ட் போறாரு.
ஓரமா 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 விடுங்க, ஓரமா ஓரமா.
நம்ம தள்ளி போய் சொல்லுங்க வராங்க. அட்வான்ஸாக போகணும். ஆமாம், தண்ணி கூட தர மாட்டாங்க.
இறங்கிறேங்க.
ஏறு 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 ஏறு. ஓடுறா, அப்படிதான்டா ஓட்டானு. நீ ஓட்டுறா, போயா கொடுத்தான். ஆட்டோ ஆறக்கால் போச்சியா?
முதலாவதாக மஞ்சக்குடி பொய்யாத நல்லூர், இரண்டாவதாக சூரிக்கோட்டை மகன் பைனான்ஸ் தொண்டைமா நேர்தல் தரணி செல்வன், மூன்றாவதாக எஸ்பி பட்டணம் புகழ். என்கிட்ட தும்சம் பண்றதுக்குனே நீங்க பெற்று விட்டுருப்பாங்க போல இருக்கு. முதமாடு பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம், மஞ்சக்குடி ஆர் கிருஷ்ணவேணி மாதவன்.
தற்பொழுது முதலாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன், தொண்டைமானேந்தல் தரணி செல்வன். இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம், மஞ்சக்குடி ஆர் கிருஷ்ணவேணி மாதவன். மூன்றாவதாக பட்டாங்காடு காத்தாயம்மன் எம் எஸ் மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியன். நான்காவதாக எஸ் டி பட்டணம் முகமது, நெம்மேலிக்காடு காத்தாயம்மன்.
வாடா விட்டுருண்ணே, வாடா விட்டுருண்ணே, வாடா விட்டுருண்ணே, போட்டோம்.
முதமாடு உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன், தொண்டைமானேந்தல் தரணி செல்வன். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு நீலகண்டன்.
ஓட்டினேன் ஓட்டினேன்.
தற்பொழுது இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம், மஞ்சக்குடி ஆர் கிருஷ்ணவேணி மாதவன். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் மதி கரண். மூன்றாவதாக மாவிலங்காவையில் சுந்தர பாண்டியன், பட்டாங்காடு காத்தாயம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சுந்தரபாண்டியன். நான்காவதாக நெம்மேலிக்காடு காத்தாயம்மன், எஸ் டி பட்டணம் முகமது. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் 1 2 தனியா, 3 4 தனியா. உறுதி இரண்டாவதாக,
மாடு போதா? மாடு போதா? குத்தல
மூன்றாவதாக நான்காவதாக
குத்தல. சொல்ல முடியாது. ஏத்தலாம் ஏத்தலாம்.
மாவிலங்காவையில் மதியா சுப்பையாவா மாவிலங்காவையில் முருகேசனா?
போமா?
1 2 மாடு தனியா. முதலாவதாக உறுதிக்கோட்டை தொண்டைமானேந்தல், இரண்டாவதாக மஞ்சக்குடி பொய்யாத நல்லூர். குறைச்சு குறைச்சு ரெண்டு மாட்டுக்கு பின்னாடி பைக் நிப்பாட்டு. 3 4 வரட்டும். அப்பா மாமா தண்ணி கொண்டாந்துட்டார். எப்பா மாடு விரட்டு ஓட்டுங்க, யாரும் அடைச்சுக்கிறாரு, எந்த ஒரு பஞ்சாயத்து இருக்க கூடாது சொல்லிட்டேன். முதமாடு உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன், தொண்டைமானேந்தல் தரணி செல்வன்.
நிழல்ல உட்கார்ந்து சூப்பரா பந்தயம் பாக்குறியா? நம்ம அந்த வெயில்ல கிடந்து வாடுறோம். உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன்,
அதான சுத்தர இல்லடா. இல்லடா.
தொண்டைமானேந்தல் தரணி செல்வன் அவர்களுடைய மாடு.
இல்லடா.
ஓட்டி வருகின்ற சாரதி மோகு நீலகண்டன். தற்போது நாங்க பார்க்க மூன்றாவதாக பட்டாங்காடு காத்தாயம்மன் மாவிலங்காவையில் சுந்தர பாண்டியன்.
10 கிட்டே வந்தாலும் 10 கிட்டே வந்தாலும் பாலத்துக்கு போட்டு கிளச்சி பார்க்கலாம்.
நான்காவதாக நெம்மேலிக்காடு ஓம்படு நெம்மேலிக்காடு காத்தாயம்மன் எஸ்பி பட்டணம் முகமது.
10 கிட்டே வந்தாலும் அந்த மட்டும் போட்டு கிளச்சி பார்க்கலாம்.
முதலாவதாக உறுதிக்கோட்டை தொண்டைமானேந்தல் மாதவன். குறைங்க லேசா மாடு வரட்டும். யூடியூப் சேனல் நண்பர்கள் ஆடியோ கேக்குதா? ஆடியோ மட்டும் குறைய கூடாது, நான் சொல்லிடுவேன் அவங்க தான் எடுக்கலன்னு. ஆடியோ கிளியரா இருக்கணும். வீடியோவுக்கு ஜூம் வைக்கிற மாதிரி ஆடியோவுக்கும் கொஞ்சம் ஜூம் வைங்க. முதலாவதாக தொண்டைமானேந்தல் தரணி செல்வன் உறுதிக்கோட்டை பஞ்சக்குடி ஆர் கிருஷ்ணவேணி மாதவன் அவர்களுடைய மாடு. தற்பொழுது மூன்றாவதாக எஸ்பி பட்டணம் முகமது நெம்மேலிக்காடு காத்தாயம்மன். மூணு மாடுதான் கண்ணுக்கு தெரியுது. முத மாடு உறுதிக்கோட்டை. ஹலோ. முதலாவதாக உறுதிக்கோட்டை தொண்டைமானேந்தல், இரண்டாவதாக மஞ்சக்குடி பொய்யாத நல்லூர். மதமாடு உறுதிக்கோட்டை மகா பைனான் கதிரேசன், தொண்டைமானேந்தல் தரணி செல்வன். ஓட்டி வருகின்ற சாரதி மோகு நீலகண்டன். இரண்டாவது பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம். மஞ்சக்குடி ஆர் கிருஷ்ணவேணி மாதவன். ஓட்டி வருகின்ற சாரதி மதி கரண். மூன்றாவதாக நெம்மேலிக்காடு காத்தாயம்மன் எஸ்பி பட்டணம் முகமது. ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா கண்ணன். 1 2 மாடு தனியா, மூணாவது மாடு தனியா. அதே சிறுவரை வந்து கிருஷ்ணவேணி மாதவன்.
இது கேமரா வீடியோ தான்.
ஒரு வழியா சிறுவரையை தாண்டிட்டு வந்து பாலத்தை தாண்டணும்.
ஏய் நம்ம ஒரு போட்டோ என்ன அப்படியே
முன்னாடி முன்னாடி
கம்பி கோட்டை லைன் இருக்குல்ல, அந்த உறுதிக்கோட்டை.
முன்னாடி நீங்க போங்க.
முதலாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன். வளைவுல கல்லிருக்கு மோகன்னு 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 கல்லிருக்கு.
இருப்பா.
ஏ மீன் பிடிச்சியா இல்லையா? காலையில இருந்து பிடிக்கிறியா? மாட்டலையா? போகட்டும். மாடு வந்துருச்சு, மாடு வந்துருச்சு. ஐயோ, பார்வையாளர்கள் சோர்ந்து போய் உட்கார்ந்துட்டாங்க. அரை மணி நேரம் ஆச்சுன்னு. இப்படி ஓட்டுறீங்க சாரதிகள், வேகமா ஓட்டுங்கப்பா.
மெதுவா மெதுவானே மெதுவானே.
முதமாடு உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன், தொண்டைமான் ஏந்தல் தரணி செல்வன். வாலி வாலி தம்பி வாலி. டேய் டவுசரு ஊத்தாத 1001 பொய்ய வச்சுக்க ரெடியா ஊத்தப்ப. முதலாவதாக உறுதிக்கோட்டை தொண்டைமானேந்தல், இரண்டாவதாக பொய்யாதநல்லூர் மஞ்சக்குடி. அங்கே வாரு. மூணாவது மாடு வந்தா ஒதுங்கிக்கிறணும். முதலாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ். என்ன வளத்திலே இடத்திலையும் போது தூக்கமா? தொண்டைமானேந்தல் தரணி செல்வன். இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் அயன் அசுலா மஞ்சக்குடி ஆர் கிருஷ்ணவேணி மாதவன். குறைச்சி. முதலாவதாக தொண்டைமானேந்தல் உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன். மாடு ஒரு கோட்டியா? தற்பொழுது இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம் மஞ்சக்குடி ஆர் கிருஷ்ணவேணி மாதவன். முதமாடு உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன், தொண்டைமானேந்தல் தரணி செல்வன். இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம் மஞ்சக்குடி ஆர் கிருஷ்ணவேணி மாதவன். 1 2 மாடு தனியா, 3 4 பின்னாடி இருக்கிறேன். அவ்வளவுதான் பந்து, எல்லாரும் வீட்டுக்கு போக வேண்டியது. 1 2 மாடு தனியா. விரசு ஓட்டு, விரசு ஓட்டு, விரசு ஓட்டு. மாடு மாறோட யாரும் மறிக்க கூடாது. விரசு ஓட்டிக்க, விரசு ஓட்டிக்க. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம் மஞ்சக்குடி ஆர் கிருஷ்ணவேணி மாதவன். முதமாடு பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம் மஞ்சக்குடி ஆர் கிருஷ்ணவேணி மாதவன். இரண்டு தொண்டைமானேந்தல் தரணி செல்வன். 1 2 மாடு தனியா.
எவ்வளோ விடுறலாம் எவ்வளோ விடுறலாம்.
மாவிலங்காவையில் மதிய எட்டிச்சேரி மோகுவா. வீரராகவபுரம் கருணா வாத்தலைக்காடு நீலகண்டனா.
முதலாவதாக பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம், மஞ்சக்குடி ஆர் கிருஷ்ணகோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன், தொண்டைமானேந்தல் தரணி செல்வன், கரணா நீலகண்டனா, மதியா மோகுவா, மாவிலங்காவல் மதியா எட்டிச்சேரி மோகா,
மெதுவா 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 மெதுவா.
வீரராகவபுரம் கரணா, வாத்தலைகாடு நீலகண்டனா. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் தாலுகாவில் எங்க பார்ப்போம். மீண்டும் முதலாவதாக பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம், மஞ்சக்குடி ஆர் கிருஷ்ணவேணி மாதவன் கார்போர்டு லேசா. இரண்டாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன், தொண்டைமானேந்தல் தரணி செல்வன்.
அசராம வருது முட்டை.
ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் மதி, வீரராகவபுரம் கரண். முதலாவதாக பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம், மஞ்சக்குடி ஆர் கிருஷ்ணவேணி மாதவன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் மதி, வீரராகவபுரம் கரண். இரண்டாவதாக உறுதி ஓட்டி வருகின்ற சாரதி மோக நீலகண்டன். 1 2 மாடு வந்துரு. புறக்கட்டிக்கிறேன். முடிஞ்சு போச்சு பண்ண. இப்பயாச்சும் இறங்க வண்டியை விட்டு.